தேர்தலுக்காக மக்களை தேடி வரவில்லை, எப்பொழுதும் தருமபுரி மக்களோடு மக்களாகவே தான் இருப்பேன் என தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தர்மபுரி மக்களவை தொகுதியில போட்டக்கூடிய சௌமியா அன்புமணி நம்ம இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. குறிப்பா நான் ஆரம்ப கட்டத்தை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு உத்வேகத்தை செயல்பட்டு இருக்கீங்க. தேர்தல் களம் எப்படி இருக்குங்க?
தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. நான் முதல்ல இருந்து ஆர்வம் குறையாமல் தான் வந்துட்டு இருக்கேன். அதற்கு காரணம் மக்கள் தான். ஏன்னா என்னை பார்க்கும் போதெல்லாம் பெண்களும் மக்களும் ரொம்ப ஆசையா அன்பா வரவேற்பு கொடுக்கறாங்க. அவங்கள பாக்கிறதுக்கு திருப்பி திருப்பி வரணும்னு ஆசையா இருக்கு. அதனால எல்லாரையும் நான் வந்து பாத்துட்டு இருக்கேன்.
தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் போது மக்களை சந்திக்க ஆரம்பிச்சீங்க. நான் தருமபுரி பொண்ணுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தியே நீங்க ஆரம்பிச்சீங்க.
ஆமா,
சோ மக்கள் மத்தியில என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் இங்க இருக்கு?
இல்ல நான் சொல்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் அவங்க வீட்டு பொண்ணுன்னு. ஏன்னா ஏற்கனவே அவங்க அப்படிதான் என்னை பாப்பாங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு நான் திருமணங்கள், கோவில் கும்பாபிஷேகம் எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து போயிட்டே இருப்பேன். அதனால எப்பயுமே என்ன ஆசையா தான் கூப்பிடுவாங்க. அதேதான் அவங்க இப்பயும் அதே மாதிரிதான் பாத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு அவங்க வீட்டு பொண்ணா நான் நிறைய விஷயங்களை செய்யணும்ன்றதுதான். தண்ணி குடுமா அப்படின்னு எனக்கு உரிமையா கேக்குறாங்க. அம்மா எங்க ஊருக்கெல்லாம் நல்ல தண்ணி கொண்டு வந்துருமா, இதாம்மா பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப ஆசையா கேட்பாங்க. நானும் அவங்களுக்கு அதை தான் சொல்றேன், அம்மா நல்ல தண்ணி கொண்டு வர்றதுக்காக இவ்வளவு போராட்டம். ஐயாவும் போராட்டம் பண்ணிட்டாங்க, மருத்துவர் அன்புமணி அவர்களும் போராட்டம் பண்ணிட்டாங்க. இப்ப எல்லாரும் இருக்கிறோம் கூட, நிறைய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்க போறோம். எல்லாருமே வந்து அந்த விஷயத்துக்காக தான் எங்களுடைய முதல் குரலா இருக்கும்னு சொல்லிட்டேன். அதை அவங்க மக்களும் ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாங்க. நானும் நம்பிக்கையா இருக்கிறேன் அதை செய்து கொடுக்கணும்னு.
தருமபுரி மக்களுக்கு நீங்க என்ன உறுதி அளிக்கிறீங்க? நீங்க
தண்ணீர் கொண்டு வர வேண்டியதுதான். தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். அப்படி சேர்த்தாதான் இந்த பக்கத்துல ஏரி குளங்கள்லாம் நிறையும். ஏரி குளம் நிறைஞ்சா கிரவுண்ட் வாட்டரோ அந்த ஊருக்கு கிணத்துல தண்ணி வரும். அதுதான் என்னுடைய முதல் வேலை.
தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பின்தங்கிய மாவட்டமா காலம் காலமா பார்க்கப்பட்டு வருது. நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் இந்த மாவட்டத்தை முதன்மையான மாவட்டமா, நல்ல மாவட்டமா கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எதுவுமே இருக்கு. சோ அதை நீங்க முன்னெடுப்பீங்களா? நீங்க ஏதாவது
கண்டிப்பா கண்டிப்பா. அது அந்த பின்தங்கிய மாவட்டம்ன்ற அந்த அந்த கோஷமே ரொம்ப மனதுக்கு வலிக்குது. ஏன்னா இவ்வளவு பேரு இருந்தும் இந்த மாவட்டத்தை வந்து ஏன் இவ்வளவு பின்தங்கிய மாவட்டமா வச்சிருக்கணுங்க? இதுவும் ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மாவட்டம் தான். இத்தனை மக்கள் இங்க வசிக்கிறாங்க, குடித்தண்ணீர் கேக்குறாங்க. அதை செய்து கொடுக்க ஏன் மனசு வரல? அதான் என்னுடைய ஒரே ஒரு மன வருத்தம். இவ்வளவு நாள் கேக்குறோமே, இவ்வளவு போராட்டம் பண்றோமே, ஆனா யாருமே அதை செய்து கொடுக்க மனசு இல்ல. நம்மளாவது அதை பண்ணணும்ன்றதுனால தான் பாட்டாளி மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னா நிறைய வளர்ச்சி திட்டங்கள் இந்த பகுதிக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி போன்ற எத்தனையோ, நீங்க எந்த ஊருக்கு போனாலுமே பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரிக்காக குறிப்பா செய்த விஷயங்களை நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய செய்யறதுக்கு தான் காத்துட்டு இருக்கிறோம். இந்த பெரிய திட்டங்கள் எல்லாம் வந்து அரசாங்கம் தான் செய்யணும். அதை வந்து அந்த சமயம் பாரபட்சம் பார்க்க கூடாது. நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்கன்ற போது அதுக்கு அந்த திட்டங்களை அரசாங்கம் செய்தாலே ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ தேர்தல் பிரச்சாரத்துல எல்லா வீடுகளையும் போறீங்க, வீடு வீடா போறீங்க, பெண்கள் மத்திய நல்லா மோட்டிவேட்டா பேசுறீங்க. சோ நீங்க எம்பியா தேர்ந்தெடுத்தாலும் இதே மாதிரி இருப்பீங்களா?
நான் முதல்ல இருந்தே இப்படிதான் இருக்கிறேன். இதுதான் என்னுடைய இயல்பு. எப்பயுமே இப்படிதான் இருப்பேன்.
அதாவது இப்போ
நான் தேர்தலுக்காக எப்படி நான் பண்றேன்னு இல்லை, முதல்ல இருந்தே இப்படிதான் பேசுவேன். நான் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் தான். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கல்லூரியிலயும் இதை பத்தி தான் நான் பேசுவேன். காலநிலை மாற்றம் பத்தியோ பெண்கள் முன்னேற்றத்தை பத்தியோ நீங்க பாத்திருப்பீங்க என்னுடைய வீடியோ எல்லாம். எப்பயுமே நான் வந்து பாசிட்டிவா தான் இருப்பேன். அதே தான் இப்பயும் என் தொகுதியிலயும் இருக்குது. அது என்னைக்குமே இருப்பேன். அந்த பாசிட்டிவ் அப்ரோச் தான் என்னுடைய பலம்.
உங்க தொகுதி மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில என்னுடைய மக்கள் வந்து நான் அவங்கள வாக்காளர்களாக பார்க்கல, அவங்க என்னுடைய குடும்பமா தான் நான் பாக்குறேன். அதனாலதான் நான் வாக்காளர் பெருமக்கள் சொல்லவே மாட்டேன். எப்பயுமே சகோதர சகோதரிகளே அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவங்கள நான் வாக்காளராவோ வெறும் ஓட்டு போடுற மக்களா நான் பார்க்கல, என்னுடைய சகோதர குடும்பமா சகோதர சகோதரிகளா பாக்குறேன். அவங்க கிட்ட நான் அவங்க குடும்பத்து மகளாகவும் அவங்க குடும்பத்து சகோதரியாக தான் இருப்பேன். அவங்களுக்காக தான் என்னுடைய உழைப்பு இருக்கும். இந்த ஒரு பத்து நாள் அவங்க என்னோட இருந்து இருக்கிறாங்க, இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் என்னோட இருக்கிறாங்க. அடுத்த பத்து இருபது வருஷம் அவங்களோட தான் நான் இருக்க போறேன் அப்படின்னு அதை சொல்லிக்கிறேன்.
நன்றி. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் நான் ரியாஸ், News7 Tamil, Dharmapuri.